அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம்?
மீல் மேக்கரை வச்சு பிரிஞ்சு செய்ய போகிறோம்.
வெஜ்ஜா போய் இன்னைக்கு?
ஆமாம், காலையிலேயே நான்வெஜ் முடிஞ்சிச்சு. காலையிலேயே மட்டன் குழம்பு தோசை முடிஞ்சிச்சு.
அதனால் வெஜ்ஜு.
மதியானம் வந்து ஆமாம், மதியானம் வந்து மீல் மேக்கர் வந்து வச்சு பிரிஞ்சு செய்ய போகிறோம்.
சரி சரி, எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க.
இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் வடிப்போம் இல்லையா, அதனால அந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் அரிசியை வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள் வச்சுருக்கேன்.
ம் ம்
இப்போ இதை வந்து அதே மாதிரி தட்டு போட்டு நம்ம சாப்பாடு வடிக்கிற மாதிரி.
ம் இப்போ இது ஏற்கனவே வேக வச்சிட்டே எப்படி?
எதுவுமே பண்ணல, வெறும் ஊற வச்ச அரிசி, வெறும் ஊற வச்ச அரிசி.
வெறும் அரிசி. அது
ஏன்னா நம்ம வந்து அரிசி கழுவி போடுவோம்ல,
ஆ
வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு அரிசியெல்லாம் கழுவி போடுவோம்ல, போடும்போது அதில் வந்து தண்ணி இருக்கும்.
சரி. ஆ
தண்ணி இருந்தால் நமக்கு வந்து கொல கொலன்னு ஆகிடும் சாப்பாடு. இந்த மாதிரி வெறும் அரிசியை சாப்பாடு வடிக்கிற மாதிரி வடிச்சிட்டு செஞ்சால் உதிரி உதிரியாக இருக்கும்.
அப்படியா?
அதான் இது வந்து சித்தி செய்வாங்க, அவங்கள பார்த்து நான் கற்றுக்கினேன்.
ஏதோ
அவ்வளோதான்.
எனக்கு தெரியாதுன்னு ஏமாத்துறீங்க ரெண்டு பேரும். சரி பார்ப்போம். அதுதான் வந்துச்சா?
ம் அப்படி இல்லை இல்லை, அது நம்ம செஞ்ச வேணுன்னும் போது எடுத்துக்கலாம்.
சாதம் வந்து வெந்ததுக்கு அப்புறம் பண்றது தான் வடிக்கிறது.
ம்
இது பேர் வடிக்கிறது கிடையாது,
தண்ணி வடிக்கிறது அவ்வளோதான். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது பேரும் வடிக்கிறது தான். வடித்தல்னா ஃபில்டர் பண்றதுன்னு அர்த்தம். ஆ ஓகே, ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டோம்.
ஆமாம், நம்ம இப்போ அரிஞ்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா.
பச்சை மிளகா அறியவே இல்லையே.
பச்சை மிளகா அரிய வேண்டாம். மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணி வச்சு, சுடு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் போட்டு, சுடு தண்ணி வச்சு மீல் மேக்கர் அதில் போட்டு நல்லா வடித்து எடுத்துட்டோம்.
ஆ
அதை வந்து வச்சுருக்கோம். அது
சரிங்க. சிக்கன் விலை அதிகமா இல்லை மீல் மேக்கர் விலை அதிகமா கௌரி?
இது ஒரு கேள்வியா?
எனக்கு தெரியாதுமா, தெரியலன்றதுனால கேட்குறேன்.
சிக்கன் தான் விலை அதிகம்.
ஆ
அப்பா வத்தாடு வைப்பா இந்த அப்பா இந்த வத்தாடு வைப்பா அப்பா இந்த வத்தாடு
ஆ இரு, ஒரு நிமிஷம் இரு, உட்கார வைக்கிறேன் இரு. ஆ
நம்ம நானே வைக்கலாமா?
இந்த எண்ணெய் ஊற்றிக்கணும்.
எப்பா இன்னைக்கு தான் புது எண்ணெயே யூஸ் பண்ணுறாங்க பாருங்க.
அப்பா அப்பா
ஏன் நாங்கள் வடைலாம் சுடுவோம், காலிஃப்ளவர் பக்கோடாலாம் செஞ்சால் எடுங்க.
அப்பா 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 வத்தாடு வைப்பா அப்பா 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 வத்தாடு வைப்பா.
நெய் ஒரு ஸ்பூன்.
நெய்யா இது?
ஆமாம்,
நானே
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு நினச்சேன்.
கால் வலிக்குதாமா?
இதெல்லாம் ஓவராக இல்லை.
ஏய் அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி தெரியும், நெய் எப்படி இருக்கும்?
அப்பா வத்தாடு வைப்பா.
இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து பட்டை, இந்த பாருங்க, பட்டை, பட்டை, பிரிஞ்சி இலை, இது லவங்கம், கொஞ்சமாக சோம்பு,
ஆ, என்னென்ன இது? ஆ ஆ, அது வந்து இன்னொன்று இது அது அது பேர் மறந்துட்டியா? கடல் பாசி அது பேர்.
கடல் பாசி.
எப்படி இது வெடிக்கும், அதனால நான் கொஞ்சம் தூரமாக இருக்கிறேன். வெடிக்கவே இல்லை, புஷ் ஆயிடுச்சா?
வெடிக்குது. வந்து பச்சை மிளகாய் வெடிக்கும்.
போடுங்க போடுங்க. ஆ ஆ,
பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டாச்சு.
என்னடி பட்டாசு வெடிக்குன்ற மாதிரி வெடிக்கா வெடிக்கும் நீங்க இருக்கிற, ஒன்றும் வெடிக்கல.
சரி, வெடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் மேலே பட்டதுக்கு அப்புறம் பாருங்க தெரியும்.
அதுக்கு தான் நான் ஸ்டாண்ட் வச்சுன்னுக்கேன். இப்போ என்ன பண்ண போற?
அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதை தான் நான் அப்பயே சொன்னேன். ஆ சரி, போடு போடு போடு. ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நெய்யும்.
எங்கே ஒரே மாதிரியே இருக்கு.
அதுவும் வெள்ளை கலரில் தான் இருக்குது, இதுவும் வெள்ளை கலரில் தான் இருக்குது.
அடுத்தது பாருங்க,
ஆ, அடுத்தது தேவையான அளவு உப்பு.
சால்ட்டு.
அளவுலாம் சொல்ல மாட்டியாம்மா?
அளவெல்லாம் சொல்ல வேணாம், அவங்களே போட்டுப்பாங்க.
அவங்களே எப்படி போட்டுப்பாங்க? இப்போ நான் ஒரு பேச்சுலர் பையனா இருக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன்?
ம்,
இந்த வீடியோ பார்த்தா கற்றுக்குன்னு பண்ணணும்.
சரி சரி, இது 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, இல்லை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஆ, தெரியாதவங்களாம் பார்த்தா நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி போடணும் வீடியோவை.
சரி சரி, இஞ்சி பூண்டு வந்து 1 ஸ்பூன்,
ஆ, இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
ஆ
உப்பு வந்து 2 ஸ்பூன்.
ஆ,
பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போதும், சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
சரி சரி. வெங்காயம் தக்காளிலாம்?
வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம், தக்காளி ஒரு 3 தக்காளி, தக்காளி 2 போதும்.
ஆ
வெங்காயம் 3, தக்காளி 2.
ஆ, இது ஆ சரி சரி.
ஏன்னா தக்காளி கம்மியாக இருக்கணும், வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா அந்த புளிப்பு வந்தால் பிரிஞ்சி வந்து டேஸ்ட் மாறிடும்.
சரி, இதெல்லாம் போடுற. இப்போ இந்த அளவு போட்டால் எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
4 பேர் சாப்பிடுவோம்.
4 பேர் சாப்பிட்றதுக்கு நீ சொல்கிற அளவு. இதே இப்போ 8 பேர் மீடியமாக நல்லா சாப்பிட்றவங்கன்னா 2 பேர் தான் சாப்பிட முடியும்.
4 பேர் வந்து மீடியமாக சாப்பிட்றதுனா சாப்பிடலாம். நல்லா சாப்பிட்றவங்க 2 பேர் தான் சாப்பிட முடியும். ஆமாம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து அவங்க அதிகப்படுத்திக்கணும்.
ஆமாம்.
கரெக்டா?
ம்
சரி, நான் என்ன சொன்னேன் போன வீடியோலயே?
ம்
ஒன்று சமைக்கும் போதே க்ளீன் பண்ணிடணும்னு சொன்னேன். எதுக்கு இவ்வளோ சாமான் நீங்கள் போட்டு வச்சிருக்கிறீங்க சொல்லு. அப்புறம் சாமான் தொலைக்கிறது ஒரு வேலையா, அதை ஒரு கதையாக பண்ணின்னு இருப்பீங்க.
ஆமாம். காலையில்
என்னது காலையில்?
என்ன செஞ்சாங்க?
காலைல மட்டன் செஞ்சீங்க, எத்தனை தடவை சொல்லுவா அதையே?
காலையில மட்டன்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்ல.
ஆமாம்
சாப்பிட்டதுக்கு அப்புறம் மட்டன் சாப்பிட்டதுனால டயர்டாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ஏன் ஆகாது? செய்யும் போதே அதை தொலைக்கிட்டா வேலை முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். அடுத்தது
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினே தக்காளி.
ஆ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போடுறேன்னு அந்த டைலாக் மறந்துட்டியா?
அது போட்டனே.
ஆ ஆ
ஆமாம், உப்பு போட்டால் தான் வெங்காயம் நல்லா வதங்கிடும்.
சரி சரி சரி.
தக்காளி போட்ட உடனே மஞ்சத்தூள் போட்டுருவேன்.
இல்லை கௌரி, உன்னோட ஐகானிக் டைலாக்காக வச்சுட்டு இருப்பியா, அதை எல்லா வீடியோல சொல்லுவிய, அதனால கேட்டேன்.
தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் வந்து மூடி வச்சாதான் அது சீக்கிரமாக வதங்கும்.
ஆ ஆ சரி.
சும்மா
நான் ஞாயிற்றுக்கிழமையில கூட அங்கே சமையல் கட்டில் நின்று கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் என்னன்னா பத்துன்னு இருக்கிறீங்க ஜாலியாக. ஆ என்ன இ இ இ ஒழுங்கா வாங்க, வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு கொடுங்க.
நானே அடிக்கணுமா? சரி, அடிச்சு கொடுக்குறேன்.
வேணாம் வேணாப்பா, எப்பா அப்பா சும்மா சொன்னப்பா, நீங்கள் இங்கே இருங்கப்பா. பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
ஆ இங்கே பாருங்க, மூடி வச்சிடணும்னு சொன்னால் நம்ம அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கா நடுவில்.
எதுவும் பண்ணல, ஓப்பன் பண்ணி இப்படியே குத்தி விட்றேன்.
ஆ ஆ
அப்போ நல்லா தக்காளி மசியும்.
அது சொல்லணும்ல, அது சொன்னாதானே தெரியும் பார்க்குறவங்களுக்கு. ஆ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அடுத்தது புதினா எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
கொஞ்சமாக வந்து வதக்கும் போதும் அதுக்கப்புறம் தண்ணியில் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம்லாம்.
ஓகே.
புதினாவை போட்டோம்.
ஆ
போட்டு உடனே வந்து எடுத்து வச்சிடலாம் மீல் மேக்கர், அதையும் இதிலே கொட்டிடலாம்.
ஆமாம், சுண்டல் மாதிரி இருக்குது மீல் மேக்கர். இது சின்ன மீல் மேக்கரா? பெருசு வாங்கி போடுறது தானே?
பெருசு, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குல்ல.
அதுதான் நல்லா இருக்கு. இது அந்த அளவு நல்லா இல்லையே.
சரி ஓகே, அடுத்த வாட்டி அதை போட்டுடலாம்.
ம்
இப்போ இதெல்லாம் வதங்கியாச்சா?
ஆ இப்போ திரும்ப மூடி போட்டு வச்சிடணுமா?
வேணாம் வேணாம்.
ஆ
கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், காரமாக இருக்கும்.
ஆ
எண்ணெய் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்,
ஆ
கொஞ்சமாக போட்டாச்சு.
ஓகே. என்னது ஆச்சியா?
ஆமாம், இது வந்து கரம் மசாலா.
இது எல்ஜியா? கரம் மசாலானா என்ன கௌரி?
மிளகு, சோம்பு, சீரகம், தனியா, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்ந்தது தான்.
ஆ
இங்கே பாருங்க, பிரியாணி மசாலா கொஞ்சமாக, அவ்வளோதான்.
ஆ இதுலேயும் அதே தானே போடுவாங்க எல்லாம்.
ஏதோ விற்கிறாங்க, வாங்கி அதில் போடுறோம். நீங்கள் என்ன நான் தயாரித்த மாதிரி இதுவா அதுவானா எனக்கு என்ன தெரியும்? விற்கிறாங்க, வாங்கி போடுறேன். நல்லா இருக்குதா சாப்பிடுங்களேன்.
அது நீ வீட்லேயே தயாரித்து போடா. ஆ சொல்லுங்க, என்ன கிராஸ் டாக்கு சொல்லுங்க.
அது வியாபாரம் பண்ணுறவங்க தான் அந்த மாதிரி வாங்கி மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க.
ஆ
நம்ம வீட்டிலலாம் வந்து அந்த மாதிரி அரைக்க மாட்டாங்க. பேக்கெட் வாங்கி தான் போடுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால பேக்கெட் தான் வாங்கி போடுவாங்க.
சரி சரி. இதை
அதில் என்னென்ன போடணுன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, என்ன எல்லாம் போட்டு மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி அதில் வந்து பட்டை லவங்கம் ரெடி பண்ணுறது அது.
ஆ ஆ. அப்படியா?
ஆமாம்.
இதுலையாவது ஒத்துமையாக இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆ.
சந்தோஷம்.
ஸ்க்ரீன் இல்லை ஒரு ஸ்க்ரீன்.
ஒன்றும் இல்லை, நேற்று இந்த விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்தோம் இந்த லைட்டு. இதில் அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த எல்லோ கலர் தான் நல்லா இருக்குன்றாங்க. அவ என்ன சொல்கிறான், இந்த க்ரீன் கலர் தான் நல்லா இருக்குன்றா. இந்த மாதிரி எது சொன்னாலுமே வந்து இந்த அம்மா ஒன்று சொல்லுவாங்க, அந்த அம்மா ஒன்று சொல்லுவாங்க. இதில் மட்டும் ஆனால் ஒத்துமையாக இருக்கிறாங்க.
இப்போ நம்ம எல்லா மசாலாவும் போட்டோம்ல, சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடணும்.
ஆ.
கலந்து விட்டுட்டு நம்ம வெறும் அரிசியை மட்டும் வடிச்சோம்ல.
ஆ, வெறும் அரிசி.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போ இதை அதில் போட போகிறோம்.
ஆ, போடுங்க.
தண்ணி எதுவுமே இல்லை பாருங்க.
இந்த குக்கரில் ஆனால் ஒரு விசிபிலிட்டியே இல்லை. ஒரு கடாயில் செஞ்சால் நம்மளுக்கு எப்படி க்ளீனாக தெரியுது, குக்கரில் செய்யறது உள்ள என்னென்ன இருக்கு ஒரு கிளியராகவே தெரில.
ம். அதுக்கு நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்?
ஆ.
டபரா இருக்குல்ல, சின்ன டபரா, அதை வாங்கி வச்சுக்கணும், ஈஸியாக இருக்கும்.
ஆ. அப்படியா? சின்ன டப்பரை ஏற்கனவே நான் வாங்கிட்டு வந்தேன், அது என்னாச்சு?
அது பெரிய டபரா. இங்கே பாருங்க, இந்த அரிசியோட இந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகணும்.
ஆ. சரிதான்.
தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ம்.
நம்ம வீட்டு பெண்களுக்கு எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் அது பத்தாதுன்றதும் எனக்கு தெரியுது.
ம். இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்திருக்கோம்.
ஆ. சரி.
நான் அன்னைக்கு செய்யும்போது ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சேன்.
ஆ. இன்னைக்கு
2.5 வச்சு லைட்டாக அடியில் வந்து அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு 2.75 வைக்க போகிறேன்.
சரி. சரி.
2 ஊற்றிட்டேன்.
ஆ. இது சுடு தண்ணியா இல்லை பச்சை தண்ணியா?
பச்சை தண்ணி தான். 2.75.
அப்படியா? ஆனால் பச்சை கலர்லயே இல்லை.
ஸோ அவ்வளோதான்.
சோவா ஏண்டி கூப்பிட்றா? அவர் எப்பயோ போய் சேர்ந்துட்டாரு.
சரி, இது இப்போ வந்து எல்லாமே தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு அளவா.
ஆ.
இப்போ வந்து புதினா மீதி வச்சுருந்தோம்ல, அது வந்து இப்போ இதில் போட்டு மூடிடும்.
ஆ.
ஏன்னா அந்த வாசனையாக நல்லாயிருக்கும்.
ஓகே.
அவ்வளோதான், அவ்வளோதான். நம்ம இப்பயே உப்புலாம் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கணும்.
சரி.
ஏன்னா அப்புறமா வந்து எதுவும் பண்ண முடியாது, சாப்பாடு வெந்துரும்ல.
ம்.
அதான்.
இப்பயே உப்புலாம் இருக்குது, டேஸ்ட் அப்படின்னு பார்த்துடணுமா?
ம்.
எப்படி கரெக்டாக இருக்கா எல்லாம்?
ம், கரெக்டாக இருக்குது.
ஆ,
அவ்வளோ கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம்.
குக்கர் விசில் வந்ததுன்னா ரெண்டே விசில். குக்கர் விசில் வந்ததுன்னா ரெண்டே விசில் தான். நம்ம வீட்டு குக்கர்ல விசில் வராது.
ஆமாம்.
அதனால 2 10 நிமிஷம்.
சரி சரி. ஏன் விசில் வராது?
விசில் வந்தா நல்லா தான் இருக்கும். அது எங்களுக்கும் பழகிடுச்சு, நாங்கள் சரி பண்ணல, அவ்வளோதான். 10 நிமிஷம் டைம் வச்சா எங்களுக்கு கரெக்ட் ஆகிடும்.
அது அப்படி இல்லடி, அது வந்து நல்ல குக்கர், விசில் அடிக்க தெரியாது அதுக்கு.
ஆ கரெக்ட். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்குந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஓகே, ஸ்டார்ட். இன்னும் ப்ரெஷர் அடங்கலையா?
அடங்கலையே, ப்ரெஷர் இருக்கு. ப்ரெஷர் நல்லா அடங்கிடுச்சு.
ம். என்ன வெறும் மீல் மேக்கர் தான் தெரியுது.
ஆமாம், ரைஸ்லாம் அடியில் தான் இருக்கும்.
ஆ, கரெக்டாக வந்திருக்கா?
வெந்துடுச்சு, அவ்வளோதான்.
வெந்திருக்கான்னு கேட்கல, கரெக்டாக வந்திருக்கான்னு கேட்டேன்.
கரெக்டாக வந்துடுச்சு, அவ்வளோதான்.
நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், ரெடி.
பா, ஆவி பறக்குது. ஸோ சுட சுட veg biryani, meal maker biryani ready. Taste எப்படி இருக்குன்றது தெரில, நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். கொஞ்சம் கொடு கறி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி இருக்கு?
+2 பசங்க எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணதுக்குடா இப்போ.
ஆமாம்.
நல்லா இது லைட்டாக காரம் உரைக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஆனால் டேஸ்ட் வைஸ் குட், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.